இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி நாற்பத்தி எட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர் Comptroller and Auditor General of India அலுவலகத்தை பற்றியது. இவர் பொதுப் பணத்தின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். இந்திய ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் அனைத்து வருவாய் மற்றும் செலவினங்களையும் தணிக்கை செய்யும் ஒரு அரசியலமைப்பு அதிகாரம் கொண்டவர். இவர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார். உச்ச நீதிமன்ற நீதிபதியை நீக்கும் முறைப்படியே இவரையும் பதவியில் இருந்து நீக்க முடியும். தலைமை கணக்கு தணிக்கையாளர் தனது பதவியை ஏற்கும் முன் குடியரசுத் தலைவர் அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட ஒருவருக்கு முன் பதவி பிரமாணம் செய்ய வேண்டும். தலைமை கணக்கு தணிக்கையாளர் தனது பதவியை ஏற்கும் முன் குடியரசுத் தலைவர் அல்லது அவரால் நியமிக்கப்பட்ட ஒருவருக்கு முன் பதவி பிரமாணம் செய்ய வேண்டும். தலைமை கணக்கு தணிக்கையாளர் பதவியில் இருந்து விலகிய பிறகு இந்திய அரசிலோ அல்லது எந்த மாநில அரசிலோ வேறு எந்த பதவியையும் வகிக்க தகுதியில்லை. தலைமை கணக்கு தணிக்கையாளர் அலுவலகத்தின் அனைத்து நிர்வாகச் செலவுகள், சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியங்கள் ஆகியவை இந்திய ஒருங்கிணைந்த நிதியத்திலிருந்து செலுத்தப்படும். இதற்கு நாடாளுமன்றத்தின் ஆண்டு ஒப்புதல் தேவையில்லை. உதாரணம், ஒரு மாநில அரசு ஒரு பெரிய உள்கட்டமைப்பு திட்டத்திற்கு நிதியை செலவு செய்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அந்த திட்டத்திற்கான செலவுகள் சரியாக, முறையாக மற்றும் ஒதுக்கப்பட்ட நோக்கத்திற்காக செய்யப்பட்டுள்ளதா என்பதை தணிக்கை செய்வார். பின்னர் தணிக்கை அறிக்கையை நாடாளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பார். இது அரசு நிதிகளின் வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புக்கூறலையும் உறுதி செய்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.